ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, நாளை 18ஆம் தேதி அன்று நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு விடை தெரியாத கேள்விதான் கிடைக்கும். என்னடா முருகப்பெருமான் எடுத்தவுடன் இதை சொல்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். சற்று சிந்தித்துப் பார். எப்போதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும். கவனத்தோடு இரு, பயந்து விடாதே. ஏனென்றால் உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். அதே நேரத்தில் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணிவிடாதே. உன் மனம் வேதனை அடைவதை நான் நன்கு அறிவேன். நான் சொல்வதை கேள். முதலில் என் மீது நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. பிறகு பார், உன்னை நான் முன்னோக்கி அழைத்துச் செல்லப் போகிறேன். என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் பயணம் செய்யப் போகிறாய். ஏன், நாளை கூட அந்த பயணத்தை நீ தொடங்கப் போகிறாய். 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவு போவது இந்த முருகப்பெருமான் மட்டும்தானே. எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய பார்வை உன் மீதேதான் இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடப் போகிறேன். நீ எனக்கு ஒரு படி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை வெறுத்தவர்கள் முன்னே விஸ்வரூபமாக எழச் செய்கிறேன். பொறுத்திருந்து பார். உன் கஷ்டத்தை உன்னை விட நன்கு அறிந்தவன் நான் தானே. கவலைப்படாதே, நான் நிச்சயமாக உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் குடும்பத்தை பார்த்து கொள்கிறேன். துணிந்து நில், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். கலங்க வேண்டாம் என் செல்லப்பிள்ளையே, எதையும் நீ வெல்வாய் இந்த முருகப்பெருமானின் துணையோடு. எதற்கும் அஞ்சாதே, உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அதே நேரத்தில் உன் மனம் வலிக்கும் போது, முருகா நான் சொல்வதை கேள் முருகா. அந்த நேரத்தில் நான் சொல்வதை சற்று காது கொடுத்து கேள். மனவலி என்பது ரணமானது, கொடூரமானது. அந்த வேதனைகள் சொல்லக்கூட முடியாது. முதலில் நான் சொல்வதை கேள். யாராவது ஒருவர் காயப்படுத்தினாலும் மனவலி அதிகம் இருக்கும். வருத்தப்பட வேண்டாம். முதலில் காயப்படுத்தியவருக்கு, அதாவது நம்முடைய மனசை வலிக்க வைத்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அழுவதால் மன அழுத்தம் குறைகிறது. அவர்களுக்கு கடவுள் தண்டனை கொடுத்து விடுவார். அதை இறைவன் பார்த்து கொள்வார்.
ஆனால் நமக்கோ மனதில் உள்ள பாரம் குறைகிறது. மௌனமாக இருப்பதுதான் மன உளைச்சலுக்கு காரணமாகிவிடும். சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில்தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் நமக்கு மன வலிமை தருகிறார்கள், சிலர் நமக்கு மன வலியை தருகிறார்கள். மன வலிமையோடு மன வலியை கடந்து செல்ல வேண்டும். ஏமாந்து போறதை விட பெரிய வழி நாம் ஏமாந்து கொண்டு இருக்கிறோம் என்கிறது தெரியாமல் இருக்கிறது தான். ஆகவே தனிமையில் அழுகாதே. மனவலி இருக்கும்போது என்னிடம் வந்து என் நாமத்தை கூறி பூஜை செய், முருகா என்னை காப்பாற்று என்று. வாழ்க்கையில் நாம் நினைத்தது எதுவும் நடக்காமல் கிடைக்காமல் போகும் போதெல்லாம் ஆதரவாய் வந்து அரவணைக்க அன்பாக இருக்க ஒரு துணை இல்லையே, நட்பு இல்லையே, சொந்தங்கள் இல்லையே, உறவுகள் இல்லையே என்று ஏங்குகிறாய். கலங்காதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை மனசில் கொண்டு துவண்டு போகாமல் நீ செய்யும் காரியங்களை எல்லாம் திறம்படச் செய்ய உனக்கு நான் பாதுகாவலனாகத்தான் இருப்பேன். கை தவறினால் பொருள் உடையும், கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என யோசிக்க மாட்டேங்கிறார்கள். ஏன்? எல்லோரும் இருந்தும் நமக்காக யாரும் இல்லாதது போல் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த மன வலியை முதலில் தூக்கி எறி. எத்தனை கோபங்கள் வலிகள் இருந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும். பின் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. மன வலிமையோடு ஒரு சில மன வலிகளை கடந்து செல்வதுதான் சிறப்பு. மரியாதையின் மதிப்பு தெரியாதவர்களுக்கு அதிக மதிப்பு கொடுத்தோம் என்றால் மனதில் மனவேதனை தான் நமக்கு மிச்சமாகும். எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனிதன் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. நீ செல்லும் பாதையில் உன் தேடலிலும் உன் தேவையிலும் தெளிவாக இரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைத்து விடாதே. பிறகு தன்மானமே இழக்க நேரிடும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். சில நிகழ்வுகள் வாழ்க்கையில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. காத்திருக்க பழகிக்கொள். நீ நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப அவசியம். நிதானம் ரொம்ப அவசியம், முக்கியமாகும். ஆகவே எல்லோருடைய வாழ்க்கையிலும் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வில் சுவாரஸ்யங்கள் இல்லாமல் போகும். நீ நினைத்து பார், சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் அது உன்னுடைய தவறல்ல என் செல்லமே. ஆகவே நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். உன்னிடத்தில் ஒன்று நடக்கவில்லை என்றால் இதைவிட மேலான உயர்ந்த உயர்வான விஷயம் உனக்கு நாளை பொழுதில் நல்லதொரு பொழுதில் உனக்கு நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம்.
ஆகவே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நாளை காலையிலிருந்து உனக்கு ஏற்றப் போகிறேன். அந்த தீபத்தை வழிபட்டு உன் வீடு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. அனைத்தும் அனைத்திலும் எல்லா விதத்திலும் பார்க்கும் விதமாய் அகிலத்தின் ரூபமாய் இந்த முருகப்பெருமான் அன்று அந்த நேரத்தில் உனக்கு காட்சி தருவேன். நம்பிக்கை, பொறுமை, எதையும் நீ எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலம், உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த முருகப்பெருமான் நன்கு உணர்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். நாளைய பொழுதில் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. எதற்கும் அஞ்ச வேண்டாம். உன்னோடும் உன் குடும்பத்துடனும் எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நாளை பொழுதிலிருந்து நீ அதிர்ஷ்டக்காரனாகவும் ராஜயோகத்தில் நீ இருப்பதற்கான பல தகுதிகளை நீ பெறப்போகிறாய். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. ஆகையால் இன்று இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுதில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை நம்பிக்கையுடன் துவங்கு என்று உனக்கு உன் முருகப்பெருமான் உன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நாளை நிச்சயம் காலையில் மிகப்பெரிய நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நீ ஒளிமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.